வணக்கம் நண்பர்களே! இந்த முத்து இந்த மரகத மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை அடியோடு போக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்த நீங்க பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவ தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வல்லமை படைத்ததுங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா, இது சுத்தமா விருப்பத்தன்மை இல்ல, டைமிங் இல்ல, எரெக்ஷன் இல்ல அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோல தெரிகின்ற மூலிகை மருந்து சாப்பிடுற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். அதுவும் ஒரு மணி நேரத்துக்கு மேல விந்து வெளியேறவே வெளியேறாதுங்க. கம்மு போட்டு ஒட்டுனாப்புல ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் இந்த முத்து மரகதமும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை சொன்னீங்கன்னா, உங்களுக்கு ஏத்த மாதிரி நாங்களே மூலிகை மருந்து தருவோம். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது மூலிகை மருந்துன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது. எந்த ஒரு பின் விளைவுகளும் கிடையவே கிடையாதுங்க. இது மெயின் சாப்பிட்றதுனால விருப்பத்தன்மை வரும், டைமிங் வரும், விந்துல உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா நீங்கும். பத்து வருஷமா குழந்தை இல்ல, பதினஞ்சு வருஷமா குழந்தை இல்லைனாலும் சரி, டெஸ்ட் டியூப் பேபி போயுமே ஃபெயிலியர் ஆனவங்களுமே இதை வந்து பயன்படுத்துகிற முதல் நாளே வந்து நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும், டைமிங் இருக்கும். நானும் என் மனைவியும் ஒன்று சேர்ந்ததே இல்லைங்க. கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் எங்களுக்குள்ள அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடையாது அப்படின்றவங்க தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால ஆண் உறுப்பு சின்னதாயிடுச்சு, குட்டியாயிடுச்சு, சுருங்கிடுச்சு அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கும். நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு எழுச்சியும், இந்த அந்த மாதிரி படங்கள்ல எப்படி மணி கணக்கில் வச்சு செய்கிறானுங்களோ அதுக்கு டபுள் மடங்கு நீங்கள் உங்களுடைய மனைவியே வச்சு செய்யலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. நீங்கள் ஒரு வாட்டி எந்த பெண்ணுக்கிட்ட போயிட்டீங்கனாலும் இந்த மருந்து போட்டு போயிட்டீங்கனாலும் சரி, லைஃப்பில் வேற எவனையும் நினச்சி பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருப்பொருளுங்க. விருப்பத்தன்மை நல்லாயிருக்கும், டைமிங் நல்லாயிருக்கும், மெயின் எரெக்ஷன் குறையவே குறையாது. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருபொருளுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. லைஃப்பில் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க அப்புறம். அதனால் கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருபொருளுங்க. சரிங்களா? காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த வைத்தியனராக இருந்தாலும் சரி, நல்லா வேலை செய்யும். நல்லாவே ரொம்ப நல்லாவே வேலை செய்யும். அதனால் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான.